ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. கிருபையினாலும் சமாதானத்தினாலும் மகிமையினாலும் நிரப்பி வழி நடத்துவாராக. உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. யோவான் முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வைத்து இந்த வருஷத்தினுடைய திருமண்டலத்தினுடைய வாக்குத்தத்தமாக இதை தியானித்து வருகிறோம். இந்த கால வேளையில் இன்று சகல பரிசுத்தவான்களின் திருநாள். கிறிஸ்து அவரை நம்பி வாழுகிறவர்கள், அவரோடு வாழுகிறவர்களுக்கு கொடுக்க போகிற பெரிய பரிசு என்ன? மத்தேயு இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் சொன்னது போல செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் ஆண்டவர் கூட்டுவது போல மக்கள் மக்கள் எல்லாரையும் உலகத்தில் ஒரு நாள் கூட்டுவார். அங்கே வலது பக்கத்தில் நிற்பவரை பார்த்து, வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, உலகம் உண்டானது முதல் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட நித்திய அந்த ராஜ்யத்தை, பரலோகத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்று உலகம் முழுவதற்கு முன்பதாக ஆண்டவர் நம்மை அழைப்பார். ஒரு மனிதனுடைய முழு ஆசீர்வாதம் அல்லது முழு மகிமை அல்லது முழு பிரசன்னம், அவனுக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய உலகத்தில் உயர்வான ஒரு இடம் அதுதான். அதுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கடைசியிலே பிரகாசிப்பிக்க போகிறது. இடது பக்கத்தில் நின்றோமானால் நாம் உலகத்தை எட்டி பார்க்க முடியாது, கடவுளையும் எட்டி பார்க்க முடியாது, நரகத்துக்கும் போக மனசு வராது. ஏனென்றால் நரகம் தெரியும், அது வந்து கடுமையான அந்த அக்னி கடல் அங்கே எரிந்து கொண்டிருக்கும். அங்கே போக நமக்கு மனசு இராது. ஏனென்றால் அங்கே பிசாசுக்காகவும் அவன் தூதருக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்ட இடம், அது எரிந்து கொண்டிருக்கும். நம் மனசாட்சி அங்கே போக மனசு வராது. ஆதலால் நாம் போக மறுப்போம், அங்கே நின்று போராடுவோம். அப்பொழுது பிசாசு சொல்லுவானா, வாருங்கள் எங்களோடு சேர்ந்து வாழ்வோம் என்று நம்ம இழுத்து கொண்டு போய்விடுவானாம். ஆண்டவர் நம்மை திரும்பி கூட பார்க்க மாட்டார் என்ற ஒரு புக்கிலே பார்த்தேன். அமைதி அவர் பரலோகம் சென்று விடுவார், நம்மை அவர் திரும்பி கூட பார்க்க மாட்டார். நாம் இயேசுவே என்று சொன்னாலும் அவர் பதில் சொல்ல மாட்டார். உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகத்தில் பேசுகிற நேரம், நான் உங்களோடு வாழ்வதற்கு கொடுத்த காலங்கள், பரிசுத்தாவியானவராக நான் உங்களோடு கூட வந்து வாழ்வதற்கு இவ்வளவு காலம் கொடுத்தேன், அந்த காலங்கள் முடிந்து விட்டது. இனி உங்களோடு என்னால் வாழ முடியாது, என்னால் உங்களோடு வாழ முடியாது என்ற நிலை வரும்போது தலை குனிந்து கதறி அழுவோம், பதில் இல்லை. அதுதான் மிகப்பெரிய அவமானம், அதுதான் மிகப்பெரிய கொடுமை, அதுதான் மிகப்பெரிய அசிங்கம் என்று இந்த உலகத்தில் சொல்லப்படுகிறது.
அதுவும் எங்களை குறித்து என்ன சொல்லியிருக்கிறது? மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் ஊழியம் செய்கிறவர்கள் உத்தமமாய் ஊழியம் செய்யாவிட்டால், மத்தேயு ஏழாம் அதிகாரத்தில் என்ன சொல்கிறது? நான் ஐயா தினமும் என்ன செய்தேன்? பிரசங்கம் பண்ணேன், தினமும் அற்புதம் செய்தேன், தினமும் அந்நிய பாஷை பேசினேன், பேய்களை துரத்தினேன் என்பார்கள். ஆண்டவர் என்ன சொல்லுவார்? எங்களை உங்களை அறியேன், அக்கிரம செய்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள். ஊழியக்காரங்க கிட்ட மட்டும் இந்த வார்த்தையை ஆண்டவர் அந்த இடத்துல சொல்லுவாராம். இதை விட அவமானம் கிடையாது என்று ஒருவர் எழுதியிருக்கிறார். அப்போ இன்னைக்கு இந்த சகல பரிசுத்தவான்களின் திருநாளில் நாம் எப்போ பிரகாசிப்பிக்கப்பட போறோம்? இயேசு நமக்காக ஒரு ராஜ்யத்தை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். அந்த இடத்துல போய் அவரோடு போகும்போது நம்ம முகம் சூரியனை போல பிரகாசிக்கும். நம்ம அவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்போம். அந்த பிரகாசத்தை தான் இந்த உலகத்தில் நாம் அவரோடு பெற்றுக்கொண்டு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவரோடு வாழ்ந்து பிரகாசிப்பிக்கப்பட வேண்டும் என்று விரும்புவதுதான் இந்த வசனத்தினுடைய ஆழம் என்று நான் அறிந்து கொண்டேன். அப்போ உலகத்தில் எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிறவர் என்னோடு கூட இருப்பாரானால், இங்கு மட்டுமல்ல, ஒரு நாள் உலகத்தை முடித்து போகும்போது இயேசுவோடும் வலது பக்கத்தில் நிற்பவர்களை பார்த்து அழைக்கிற அந்த இடத்துக்கு போவோம். இதை எப்படி பெற்றுக்கொள்ளுகிறோம் என்பதை தான் இந்த நாளில் நான் சொல்ல விரும்புகிறேன். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம், நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நாம் திருப்புவோம். இதில் ஒரு வசனம் இருக்கிறது பாருங்கள். நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து நான்காம் வசனம். வெள்ளி வெள்ளி நின்று களிம்பை நீக்கிவிடு, அப்பொழுது தட்டானால் நல்ல உடைமை பிறக்கும். ஒரு வேளை இந்த உலகத்தில் வெள்ளி எங்கே விளையுது? பூமி கீழே விளையுது. அதை விளையும் போது அதை நாம் எடுத்து அழகாய் மக்களுடைய உடம்புல போட்டு பிரகாசிக்க வைக்கிறோம், ஜொலிக்க வைக்கிறோம். அல்லது எங்கேயாவது ஒரு பாத்திரம் செய்து வச்சா அது வெள்ளி பாத்திரம் ஐயா, அது அழகாக ஜொலிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த வெள்ளி எங்கேருந்து கிடைக்கி? பூமிக்கு கீழே இருந்து கிடைக்கும். சாலமோன் ஞானி என்ன எழுதுகிறார்? வெள்ளி பூமியிலிருந்து கிடைக்கி. அதை கிடைக்கும் போது எப்படி இருக்கும்? களிம்பு, தூசி, மண்ணு, அழுக்கு, இது எல்லாம் இருக்கும். அதை எடுத்துட்டா உனக்கு வெள்ளின்னு தெரிஞ்சிருச்சு. ஆனால் அதை உன்னால் பயன்படுத்த முடியாது, அது பிரகாசிக்காது. ஏன்னா அதை சுற்றியில் என்ன இருக்கு? அழுக்கு இருக்கு. அது பிரகாசிக்காது. அது வெள்ளி தான், அது வெள்ளி தான், ஆனால் அது பிரகாசிக்காது. அதிலிருந்து எதை நீக்கிவிடு? களிம்பை நீக்கிவிடு, தட்டானால் நல்ல உடைமை பெற. முதல்ல நீக்கிவிட வேண்டியதை நீக்கி விடுவோமானால் இந்த உலகத்தில் நாம் பிரகாசிக்க ஆரம்பித்து விடுவோம்.
எப்பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பிரகாசம் அடைகிறது என்றால், அந்த யோவான் முதலாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், உலகத்தில் வந்து எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அந்த மெய்யான ஒளி. அந்த மெய்யான ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. நான் இருளில் வாழ்கிறேன், நான் இருளில் உட்கார்ந்திருக்கிறேன், எனக்குள் இயேசு வருவாரானால் என் மனசாட்சி உயிர்ப்பிக்கப்படுகிறது. நீதி, நேர்மை, நியாயத்தை விட்டு நான் விலக மறுக்கிறேன். இதுதான் மிக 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 முக்கியம். யோபுவின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை ஒருத்தர் படிங்க. ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின்பு, என்னது? அவர் என்னை சோதித்த பின்பு. சோதிப்புனா என்னது? ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம், ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம், முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை ஏழாம் வசனத்தை நான் வாசிக்க பாருங்க. வெள்ளியிலிருந்து கழுமை நீக்கிறோம், அப்புறம் தட்டானுக்கு போவோம். இங்க பொண்ணுக்கு தான் அதுக்கு வழக்கம் இருக்கு. ஆறாம் வசனத்தை நான் வாசிக்க, இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள், என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினால் துக்கப்படுகிறீர்கள். அழிந்து போகிற பொன் அக்கினினாலே சோதிக்கப்படும், அதை அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாய் இருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். என்னுடைய விசுவாசம் பொன்னை போல அக்கினியிலே சோதிக்கப்படும், அக்கினியிலே சோதிக்கப்படும். அப்பொழுதுதான் எனக்கு மகிமை வரும். இந்த சோதனை என்பதை தான் இந்த லூக்கா இரண்டாம் அதிகாரத்தில் நான் உங்களுக்கு எடுத்தேன். இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். இயேசு கிறிஸ்து ஆண் பெண் என்று நாம் போராடி கொண்டிருக்கிறோம். நான் அதுக்குள்ள நான் அந்த பஞ்சாயத்துக்குள்ள வரல. ஆனால் ஆண்டவர் ஆலயத்தில் ஆண்களை தான் ஆசாரியரை வைத்திருந்தார். சிமியோன் அவர் கையில் கொடுக்க, சிமியோன் கையில் அவர் கொடுக்கப்படுகிறார். ஒரு ஆண் மட்டும் அவரை பாராட்டக்கூடாது, யாரும் பாராட்ட வேண்டும்? ஒரு பெண்ணும் அவரை குறித்து சொல்ல வேண்டும் என்று பரலோகம் நியமிக்கிறது. இதற்கு ஆண்டவர் தெரிந்து கொண்டதுதான் அந்த ஆசேருடைய கோத்திரத்தினுடைய அன்னாள். இந்த அன்னாள் என்ன பண்றா? இயேசு அவளும் கையில வாங்கி இயேசு குறித்து அவ சொல்லணும். ஆனால் அதை நேரே வந்து வாங்க முடியாது. இப்ப அந்த அம்மாவுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாழ்க்கை என்ன? ஏழு வருடம் கல்யாணம் கட்டி வாழ வைக்காங்க. Seven years. இதை படிச்சு பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருக்கும். என்ன, லூக்கா ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஏழு வருஷம் புருஷனோடு வாழ்ந்தவள், எண்பத்தி நாலு வயது சென்றவள். முப்பது வயசுல கல்யாணம் ஆயிருக்குன்னு வைங்க, எத்தனை வருஷம் வாழ்ந்திருப்பாங்க? முப்பத்தேழு வயசு வரைக்கும் வாழ்ந்திருப்பாங்க. எத்தனை வருஷம் விதவையா இருக்காங்க?
இவங்க பாவம் செய்யல, அநியாயம் செய்யல, அக்கிரமம் செய்யல, கொடுமை செய்யல, தப்பு பண்ணல. தேவன் பரலோகத்திலிருந்து அவர்களுக்கு கொடுத்த திட்டம், ஏழு வருஷம் தான் நீ புருஷனோட வாழ முடியும். அதுக்கப்புறம் நீ உன் வீட்லயும் வாழ முடியாது. எங்க போகணும்? எருசலேம் ஆலயத்தில் போய் உட்காரணும். எங்க அந்த காலத்துல பெண்களுக்கு எங்க மதிப்பு கிடையாது, ஆலயத்துல இடமே கிடையாது. அதை நான் படிச்சு சொல்லணும்னா பெரிய விளக்கம் இருக்கு அதுக்கு. இப்போ அந்த அம்மா என்ன பண்றாங்க? தேவன் தனக்கு சொல்லிவிட்டார், கணவன் இழந்துட்டேன், பிள்ளைகள் இல்லை, இப்ப நான் எங்க போய் வாழணும்? எருசலேம்ல. என்ன பண்றாங்க? முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசிங்க. ஏறக்குறைய எண்பத்தி நாலு வயதுடைய அந்த விதவை தேவாலயத்தை விட்டு நீங்காமல், ஹலோ, ஒரு இயேசு கிறிஸ்துவை கையில வாங்கி சிமியோனை போல புகழ்வதற்கு எத்தனை வருஷம் சாப்பிடலையோ எனக்கு தெரியாது, எத்தனை வருஷம் சாப்பிடலையோ எனக்கு தெரியாது. ஊழியத்துக்காக உணவை இழந்தவர்கள், ஊழியத்துக்காக கணவனை இழந்தவர்கள், ஊழியத்துக்காக உறவை இழந்திருப்பார்கள். எத்தனையோ பேர் வந்து சொல்லியிருப்பாங்க, என் வீட்டில் வாழு, என் வீட்டில் வந்து குடியிரு. அக்கா இருந்திருப்பாங்க, தங்கச்சி இருந்திருப்பாங்க, புருஷனோட பிறந்தவங்க இருந்திருப்பாங்க, எங்க வீட்டில் குடியிரு, நாங்கள் உனக்கு ரூம் தரோம். நோ, நான் எங்க தான் குடியிருப்பேன் சொல்லுங்க? எருசலேம் ஆலயத்தில் தான் குடியிருப்பேன். எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க? இவ நடத்த கெட்டவா, மோசமானவா, அதனாலதான் கோயிலில் குடியிருப்பான்னு சொல்லியிருப்பாங்க. ஹலோ, இயேசுவை கையில் வாங்குவது எளிதானதல்ல. இயேசுவை உலகத்துக்கு சொல்லுவது எளிதானதல்ல. சும்மா பைபிளை கையில தூக்கிட்டு கதை ஓட்டிட்டு அலையலாம். ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும், அன்னைக்கு என் நிலைமை பிளாஷ் ஆயிரும். கண்ணை மூடிட்டு போறியா? அநியாயத்தை அநியாயம்னு சொல்ல மாட்டியா? அக்கிரமத்தை அக்கிரமம்னு சொல்ல மாட்டியா? தப்ப தப்புன்னு சொல்ல மாட்டியா? போட்டிருக்கிறது அங்கி, சொல்றது ஊழியக்காரன், அமைதியா போவியா? நாள் ஒன்று வரும், உன்னை கேவலப்படுத்துவேன். மனிதருக்கு முன்பாக என்னை அறிக்கை அறிக்கை பண்ணுகிற வெட்கப்படுகிறவனை பரலோகத்திலே ஒரு நாள் எல்லாருக்கும் முன்பாக அறிக்கை பண்ணும்படி வரும்போது வெட்கப்படுவேன். யோசிப்போங்க, உலக போக்குற போக்கிலே போய் வாழன்னு விரும்புறோங்க. நமக்கு எதுக்கு பிரச்சனை? நம்ம அவனை சொன்னா நம்ம உறவு போயிரும். இயேசு கிறிஸ்துவின் உறவு போயிரும். இயேசு கிறிஸ்துவின் உறவு போயிரும். நீ இந்த உலகத்துல பாவம் செய்யறவனை தண்டிக்கிட்டா உனக்கு மேல இருக்கிற உறவு போயிரும்.
ஏன் யோவான் ஸ்நானகன் செத்தான்? அவனுக்கு ஒரு வேலை இல்லை. எல்லாரும் பேசிக்கிட்டாங்க, ஏரோது நல்ல ராஜாவா இருக்கான், ஆனா யாரை வச்சிருக்கான்? தன் சகோதரன் மனைவியாக பிலிப்பின் மனைவிய வைப்பாட்டியா வச்சிருக்கான்னு சொல்றாங்க. பார்த்துட்டே இருக்கிறான். பரிசுத்த ஆவியானவர் அவனை தாயின் வயிற்றிலே நிரப்பி இருந்தார். டக்குன்னு கூப்பிட்டு சொல்லிட்டான், ஏய் நல்லாதான் ஆட்சி பண்றான்னு நினைச்சுக்கிடாத, உன்ன என்ன இருக்கு? பாவம் இருக்கிறது. கழுத்தை வெட்டி தான் கொன்னாங்க. ஊழியக்காரனுக்கு கடைசியில் கிடைக்கிறது என்னது? தலை கூட இருக்காது. இன்னைக்கு வட இந்தியாவில் எத்தனை பேர் சாகுறான்? ரோம போர் சேவர்கள் என்ன பண்ணாங்க? ஊழியக்காரங்களை சாட்சிகளை எரிக்க வச்சு அதுல உட்கார்ந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அவர்கள் எங்கே நிம்மதியா இருக்கிறார்கள்? பரலோகத்தில். யார் வெள்ளை அங்கிகளை தரித்து கொண்டு குருத்தோலை பிடித்து கொண்டு யார் அப்படின்னு கேட்காங்க. மிகுந்த, சொல்லுங்க என்ன சொல்றாங்க? மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். எப்படி வந்தாங்க? மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தார்கள். அதனால அவங்க எங்க இருக்காங்க? என்னோட இருக்காங்க. இந்த சகல பரிசுத்தவான்களின் திருநாள்ல நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் திருப்பி பார்ப்போம். என்னை பார்த்து ஆண்டவர் பரிசுத்தவான்னு சொல்லுவாரா? என்ன பிரகாசிப்பிப்பாரா? இயேசுவுக்கு பிரியமாய் வாழ்வது என்பது இந்த உலகத்துல மனிதனுக்கு விரோதமாய் நம்மளை நிறுத்தும். மனிதன் நம்மை திட்டுவான். அந்த அறிந்து கொள்ளுங்கள். என்னுடைய வாழ்க்கையில ஒரு தங்கச்சி கூப்பிட்டு நான் சத்தம் பண்றேன், நீ இது செய்யறது தப்பு, எனக்கு பைபிள் படி இது தப்பா தருது அப்படின்னு சொல்லிவிட்டேன். என் கூட அந்த தங்கச்சி ஊழியத்துக்கு வருவான், கிராம ஊழியங்களுக்கு. கூப்பிட்டு திட்டிவிட்டேன். அவளுக்கு என் மேலே கோபம் இருந்திருக்கு, எனக்கு தெரியாது. ஒரு நாள் எங்கள் சபையில் ஒரு முப்பத்தி எட்டு வயசுல ஒரு ஒரு அம்மா டக்குனு இறந்து போயிட்டு, நான் தான் அடக்கம் பண்ணணும். எனக்கு போதகர் வேற இல்லை, நான் அசிஸ்டண்ட். கிளம்பி போகிறேன். அப்போ ஹெல்மெட் கிடையாது, காற்று மேகாத்து நேரம், தலை அப்படியே உள்ள உழைச்சிச்சு. நான் என்ன பண்ணேன், அந்த அடக்கம் பண்ணுற அந்த செத்த வீட்டுக்கு நேர் எய்த்த தள்ளி ஒரு பக்கம் ஒதுங்கி நின்று தலை என்ன செய்கிறேன், கண்ணாடியில் இழுக்கிறேன். அவன் அங்கிருந்து வந்து பார்த்துட்டு என்னை பார்த்து சொன்னான், நீலாம் ஒரு போதகனா, செத்த வீட்டுக்கு எவனாவது தலை இழுத்துட்டு வருவானான்னு கேட்டான். எல்லாம் ஒரு ஐம்பது அறுபது பேர் நிற்காங்க. இப்படி தலை குனிஞ்சி, ஆண்டவரே நான் செய்தது தப்புன்னு என்னை மன்னிச்சுக்கிறோம், ஆனால் அசிங்கமாக போக முடியாது. அண்ணா புரிஞ்சுக்கோங்க, இதான் உலகம், உன்னை பழி வாங்கும்.
பிரகாசிப்பிக்கப்படணுமா? தானியேல் இதை பத்தி ஒரு வசனம் எழுதுறான், அதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் ஆகாய மண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் போல பிரகாசிப்பிப்பார்கள். அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள். இயேசு வருவார். பிரகாசிப்புமா? கண்களை மூடுவோம், தலை தாழ்த்துவோம். பிறப்பின் பண்டிகையை கொண்டாட போகிறோம். இரண்டாம் வருகையை தியானிக்க போக போகிறோம். முதலாம் வருகையில் உள்ள இயேசுவை மகிழ்ச்சிப்படுத்துகிறோமா? நம்மோடு இருக்கிற இயேசு கிறிஸ்துவை சந்தோஷப்படுத்துகிறோமா? எங்களை ஒப்பு கொடுக்கிறோம்னு சொல்லுங்க. எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீதி ஜனத்தை உயர்த்தும்னு சொன்னார். கிருபை நிறைந்த அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல காலையில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்வு கழிவு நீக்கப்பட வேண்டும். எங்கள் வாழ்வு சோதிக்கப்பட வேண்டும். சுத்த பொன்னாய் விளங்க வேண்டும். இந்த கடைசி நாட்கள் பாவம் பெருகின காலத்தில் பாவத்தை பாவம் என்று சொல்லாமல் ஊழியம் செய்வது உமக்கு விரோதமானது. மனிதனை பிரியப்படுத்துவது. நாங்கள் இதை செய்யாமல் உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும். உம்முடைய நல்ல ஆவியானவர் என்னை செம்மையான வழியிலே நடத்துவீராக என்று தாவீது அழுதது போல இந்த காலையில் அழுகிறோம். தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு காலைதோறும் போதித்தருளும். அதனால் என் ஜீவன் போனாலும் யோவான் ஸ்நானகனை போல மரிக்கவும் ஆயத்தமாயிருக்க எனக்கும் என் குடும்பத்துக்கும் வந்திருக்கிற திருச்சபை மக்களுக்கும் உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.